Yuvan Shankar Raja தயாரிப்பில் உருவாகியுள்ள படம் Sweet Heart. இந்த படத்தில் Rio, கோபிகா ரமேஷ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். படத்தை ஸ்வீனித் சுகுமார் இயக்கியுள்ளார். படத்திற்கு Yuvan Shankar Raja இசையமைத்துள்ளார். ரியோவின் முந்தைய படமான ஜோ படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனால் இந்த படத்தின் மீதும் எதிர்பார்ப்பு இருந்தது. இந்நிலையில் படம் பார்த்த பிரபலங்கள் பலரும் தங்களது விமர்சனத்தை தெரிவித்து படத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். படம் ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதால் படத்தின் தயாரிப்பாளரான Yuvan Shankar Raja படக்குழுவினருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். Sweet Heart படத்தை பொறுத்தவரையில் படம் பார்த்த பலரும் இந்த படம் ஃபீல் குட் அனுபவத்தை கொடுக்கிறது என சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருவதால் படக்குழுவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த திரைப்படம் இதுவரை சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கோடிகளை இந்தியாவில் மட்டும் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் படத்தின் வசூல் சிறப்பாக இருப்பதால் படம் வணிக ரீதியாக வெற்றி படமாக மாறிவிட்டது. இதனால் படக்குழுவினர் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஏற்கனவே படத்தை ஓடிடி தளத்தில் நல்ல விலைக்கு விற்றுவிட்டதால் படக்குழு பெரிய லாபத்துடன் நிம்மதியாக உள்ளது எனவும் கூறப்படுகிறது. ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்பில் இருந்த ரியோராஜ், கோபிகா ரமேஷ் நடிப்பில் இயக்குனர் ஸ்வீனித் எஸ் சுகுமார் இயக்கத்தில் வெளியான Sweet Heart திரைப்படம் உலகம் முழுவதும் மார்ச் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் படம் நன்றாக இருக்கிறது என பாசிட்டிவான விஷயத்தை மவுத் ஆஃப் டாக்காக பகிர்ந்து வருகிறார்கள். இதனால் ரசிகர்களின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இத்தருணத்தில் இசைப்பணிக்காக வெளிநாட்டில் இருக்கும் படத்தின் தயாரிப்பாளர் Yuvan Shankar Raja படக்குழுவினருக்கு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் Sweet Heart படத்தை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள செய்து வெற்றி பெற வைத்ததற்காக வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். படத்தை பார்த்து ரசித்தவர்களும் நல்ல விதமான விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகிறார்கள். இதனால் படக்குழுவினர் தற்போது உற்சாகமடைந்துள்ளனர். காதலர்களிடையே ஏற்படும் உரசலும் விரிசலும் உணர்வுபூர்வமாகவும் வித்தியாசமான பின்னணியிலும் விவரித்திருப்பதால் இப்படத்தினை அனைத்து தரப்பினரும் பார்த்து ரசித்து வருகிறார்கள். குறிப்பாக காதலர்கள் இருவரும் இத்திரைப்படத்தில் Yuvan Shankar Raja வின் இசை நிகழ்ச்சியில் சந்தித்துக் கொள்வதை பெருமிதத்துடன் குறிப்பிட்டு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். தயாரிப்பாளரான Yuvan Shankar Raja படக்குழுவினரை பாராட்டியுள்ளதால் படக்குழுவினர் செம மகிழ்ச்சியில் உள்ளார்கள். மேலும் Yuvan Shankar Raja படத்தை முதலில் பார்த்துவிட்டு இந்த படம் கட்டாயம் ஒர்க் அவுட் ஆகும், எனவே தைரியமாக இருக்கலாம் என கூறினாராம். மேலும் இதேபோல் ஃபீல் குட் எண்ணம் கொடுக்கக்கூடிய கதைகள் இருந்தால் தானே தயாரிக்க உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இதனால் இயக்குனர் ஸ்வீனித் சுகுமார் மகிழ்ச்சியில் உள்ளார் என கூறப்படுகிறது.